நிறைய பேருக்கு பரிகாரம் பண்ணும்போது என்ன நடக்கும் அப்படின்றது வந்து தெரியாது. பரிகாரம் பண்ணும்போது ஏதோ சாமிக்கு பூஜை பண்றோம், சாமி வந்து நம்மளுக்கு வந்து வரம் கொடுக்குது அப்படின்ற ஆட்டிடியூட்ல வந்து பண்ணுவாங்க. அது ஒரு விதத்துல உண்மை அப்படின்னு சொன்னாலும் அதை வந்து நம்ம சயின்டிஃபிக்கா அப்ரோச் பண்ணோம்னா அந்த பரிகாரம் பண்ணும்போது என்ன நடக்கும் அப்படின்றது தான் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இப்ப பரிகாரம் பண்ணும்போதோ பூஜை பண்ணும்போதோ அந்த இறைவன் சுழலும் ஒளி, அதாவது அந்த வோர்டெக்ஸ் ஆஃப் டிவைன் லைட் வந்து திறக்கும். அந்த வோர்டெக்ஸ் ஆஃப் டிவைன் லைட் திறந்து அது வந்து அப்படியே நம்மளுடைய அந்த கர்ணா சகசா சக்கரத்துக்குள்ள அது அப்படியே கனெக்ட் ஆகும். நார்மலா பாத்தீங்கன்னா ஒருத்தர் பூஜை ஹோமோ எதுவுமே பண்ணாத போது அவங்களுக்கு இங்க ஒரு டியூப் மாதிரி இருக்கும், அது மேல ஒரு ஸ்டார் மாதிரி இருக்கும். அது வந்து டிவைன் லைட்டோட கனெக்டடா இருக்காது. அந்த டிவைன் லைட்டோட கனெக்ட் ஆறது தான் நம்ம எடுக்கக்கூடிய சங்கல்பம். ஸோ இப்ப கால சர்ப்ப தோஷம் இருக்கு அப்படின்னா அந்த சக்கரால வந்து கவரிங் வந்து பிளாக்கா கவரிங் ஆகி ஸ்னேக் மாதிரி அந்த என்டையர் திங்கை வந்து கவர் பண்ணிடும். அதனாலதான் உங்களுக்கு வந்து அந்த ஒளி வந்து அந்த டிவைன் லைட் வந்து அந்த சக்கரத்தை வந்து கிளீன் பண்ணணும். அதனால பரிகாரம் பண்ணும்போது ஏதோ ஒரு வாட்டி பண்ணும் ரெண்டு வாட்டி பண்ணும் அப்படின்னு இல்லாம அந்த பரிகாரத்துல முழுக்க கிளீனிங் நடக்கணும், ஃபுல்லா கிளீன் ஆகணும் அப்படின்னு வந்து நீங்க பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து மேசிவாக எனர்ஜி வந்து டிசால்வ் ஆகும்.